ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, ஸோ ஹாலிடே. அதனால நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகே உள்ள கோடியக்கரை சிறுவர் பூங்காவில் இருக்கோம். ஆனால் இங்கே நிறைய பேருக்கு இப்படி ஒரு பூங்கா இருக்கிறது தெரியாது. ஸோ பூங்காவில் என்ன இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாவ், உள்ராக்க மரங்கள்லாம் அழகழகா இருக்குங்க. பாத்தீங்களா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த இடம் எவ்வளோ எம்டியா இருக்குன்னு. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வர ஆடுறதுக்கு ஊஞ்சல்லாம் இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுங்க சறுக்கி விளையாடுற சர்க்கஸ் எல்லாம் இருக்குங்க. சின்ன பிள்ளைகளை உட்கார வச்சு தள்ளி விடுற ராட்டனம்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சீசாவும் இருக்குங்க. உடற்பயிற்சி மேற்கொள்ற ஜிம் இருக்குங்க. திடீர்னு மழை வந்துட்டா நம்ம நனையாததுக்கு செட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமர்றதுக்கு இருக்கையும் இருக்கு. ஆனா இவ்வளவு இருந்து என்ன பிரயோஜனம், மக்கள் யாருமே இல்லையே. அதனால இந்த மணமேல்குடியை சுத்தி இருக்கிற எல்லாரும் இந்த பூங்காவை பயன்படுத்திக்கோங்க. அரசாங்கம் இந்த பூங்காவை நமக்காண்டி தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை சரியான வழியில் பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கோடியக்கரை பூங்காவுக்கு வந்தோம். அடுத்த வாரம் வேற ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நாங்கள் வந்துட்டோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.